ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. இன்னும் சில தினங்களிலேயே நமக்கு மகா சிவராத்திரி, சிவபெருமானுடைய நினைவிலிருந்து அவருடைய அருளை பெற வேண்டிய சமயம். ஆகவே நாமும் திருமூலர் அருளிய திருமந்திரத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல். இது எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல்னா, திருமூலர் நாலே வரிகளில் ஓங்காரமும் சிவமும் ஒன்றே, அந்த ஓங்காரத்தின் பெருமை, ஓங்கார ரூபமாக இருக்கின்ற சிவபெருமானை நம் போன்ற சாதாரண ஆன்மாக்கள் அடைவது எப்படி, உலகம் தோன்றியது எப்படி, இவ்வளவு விஷயங்களையும் நாலே வரிகள் அவர் நமக்கு கொடுத்திருக்காருன்னா இந்த பாடலுடைய சிறப்பு எவ்வளவு அப்படின்றத நாம் புரிந்து கொள்ளலாம். இப்போ பாடலை பார்க்கலாம். ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்காரதீதத்து உயிர் மூன்றும் உற்றன, ஓங்கார சீவ பரசிவ ரூபமே. முதல் இரண்டு வரிகளில் திருமூலர் இந்த உலகம் எப்படி உருவாச்சுன்னு சொல்றார். அதுக்கு அடுத்த இரண்டு வரிகளில் ஓங்காரமும் சிவமும் ஒன்றே, அந்த ஓங்கார ரூபமாயிருக்கின்ற சிவ பரம்பொருளை நம் போன்ற சாதாரணமான ஆன்மாக்கள் எப்படி அடைய முடியும் என்பதை கூறி நமக்கு விளக்குகிறார். மிக சிறப்பு வாய்ந்த பாடல். இந்த கடைசி ரெண்டு வரி இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஆழமான கருத்து. நாமும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கணும். இப்ப விளக்கத்துக்குள்ள போலாம். ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள். ஓங்காரம்னா என்ன? ஓம். ஓம் என்பது பிரணவ மந்திரம், ஓரெழுத்து மந்திரம், எல்லாருக்கும் தெரியும். ஆதி காலத்துல இந்த ஓம்ன்றது ஓம் என்ற சப்தத்துடன் பேர் ஒலியாக உருவாகியது. அந்த ஓம் என்பது பேர் ஒலியாக இருக்குது இல்லையா, அதுதான் நம்ம ஓங்காரம் சொல்றோம். அந்த ஓங்கார ஒலியிலிருந்து ஓம் என்கின்ற பிரணவ ஒலியிலிருந்து ஐந்து பூதங்கள் தோன்றுச்சு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஆக ஓங்காரம் என்ற பேர் ஒலியிலிருந்து ஐந்து பூதங்கள் உருவாகின. அதற்கப்புறமா ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம். சராசரத்தை பிரிச்சோம்னா நம்ம சரம் அசரம். சரம்னா அசையக்கூடிய பொருட்கள், அசரம்னா அசையாத பொருட்கள். அப்படின்னா சராசரம்னா அசையும் அசையாத பொருட்கள்.
இதுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். உயிருள்ள பொருட்கள், உயிரில்லாத பொருட்கள், அசையும் பொருட்கள், அசையாத பொருட்கள். அதாவது மலை, மரம், கடல், செடி, கொடி, நீரில் வாழ்வன, ஊர்வன, பரப்பன, விலங்குகள், நம் போன்ற மனிதர்கள், முனிவர்கள், தேவர்கள், கடவுளர்கள், இந்த மாதிரி அனைத்தும் உலகத்தில் இருக்கின்ற அனைத்தும் அதில் அடங்கிடும். ஆக இந்த ரெண்டு வரியில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஓங்காரம் என்ற பேர் ஒளியிலிருந்து ஐந்து பூதங்களும் இங்கு இருக்கின்ற அனைத்து பொருட்களும் தோன்றியது, உலகமே உருவாகியது. அதன் பிறகு ஓங்கார தீதத்து உயிர் மூன்றும் உற்றன. ஓங்கார தீதம்னா என்ன? இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களுக்கும் உருவாவதற்கு ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? உதாரணமா நாம் உருவாவதற்கு யார் காரணம்? நம்ம அப்பா அம்மா. அதுபோல எல்லா பொருளும் உருவாவதற்கு ஒரு காரணம் உண்டு, அந்த காரணங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. இப்போ நம்ம பார்த்தோம், ஓங்காரம் என்றது ஒலியில் இருந்து தான் உலகமே உருவாச்சு. அப்போ அப்படின்னா இந்த ஓங்காரம் என்பது இந்த காரணங்களுக்கெல்லாம் காரணமாக இருப்பது. ஆகவே அது மகா காரணம். அந்த மகா காரணம் தான் ஓங்கார தீதம். அந்த ஓங்கார தீதத்தை, மகா காரணத்தை சார்ந்து மூன்று உயிர்கள் இருக்கு. ஓங்கார தீதத்து உயிர் மூன்றும் உற்றன. அது என்ன மூணு உயிர்கள்? இங்க கொஞ்சம் நம்ம நல்லா கவனிக்கணும். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பசு பதி பாசம். பசுன்னா என்ன? நம் போன்ற சாதாரண ஆன்மாக்கள், உயிர்கள். அப்படின்னா உலகத்துல நிறைய பசுக்கள் இருக்கின்றன. சாதாரண ஆன்மாவை நாம் பசு பதி. பதின்றது யாரு? பரம்பொருள் பரமேஸ்வரன், பரமாத்மா. நம்மளுடைய ஆன்மா பசுவாகிய நாம் பதியாகிய பரம்பொருளை சேர்வதற்கு என்ன தடை? அதுதான் பாசம், மலம். எத்தனை மலங்கள் இருக்கு? மாயை, கண்மம், ஆணவம். இந்த ஒவ்வொரு உயிர்களும் ஆன்மாக்களும் வெவ்வேறு பக்குவ நிலையில் இருக்கு. மொத்தத்தில் இதை மூன்று நிலையா பிரிக்கிறாங்க. அந்த மூணு நிலையில பிரிச்ச ஆன்மாக்கள் தான் மூன்று உயிர்கள். அது எப்படி பிரிக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா, மாயை, கண்மம், ஆணவம் என்று சொல்லக்கூடிய மூன்று மலங்களும் சில ஆன்மாக்கள்ல ஒட்டின்னு இருக்கும். எல்லா அப்படின்னா எல்லா அசுத்தங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஆரம்ப நிலையில் இருக்காங்க, தரைமட்ட நிலையில் இருக்கிறதா வச்சுக்கலாம். அவங்களுக்கு பெயர் சகலர். அடுத்தபடியா இன்னும் கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்து இந்த மாயை என்ற மலத்தை கழட்டி விட்டுட்டாங்க, அதை விலகிட்டாங்க. அவங்கெல்லாம் அடுத்த நிலையில் இருக்காங்க. இரண்டாவது நிலை, அவர்களுக்கு பேர் பிரளயா கலர்.
அதுக்கு அடுத்தபடியா மாயையும் போயிடுச்சு, கண்மும் போயிடுச்சு, ஆணவம் மட்டும் ஒட்டின்னு இருக்கு. அவங்க அதுக்கு அடுத்த நிலையில் இருக்காங்க. அவங்களுக்கு பேர் விஞ்ஞான கலர். ஆக இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களும் மூன்று வெவ்வேறு நிலையில் இருக்கு. அந்தந்த ஆன்மாக்களுடைய முதிர்ச்சிக்கு தகுந்தவாறு, பக்குவத்துக்கு தகுந்தவாறு அந்த நிலையில் இருக்கு. இந்த மூன்று உயிர்கள் உற்றன. இது எல்லாமே இந்த ஓங்காரம் மகா காரணம் அதை சார்ந்து இருக்கின்றன. அடுத்தபடியா ஓங்கார சீவ பரசிவ ரூபமே. இந்த ஓங்காரம் என்பது சீவ ரூபம், பரசிவ ரூபம். ஓங்காரமே சீவ ரூபமாகவும் இருக்கு, பரசிவ ரூபமாகவும் இருக்கு. சீவ ரூபம்னா என்ன? ஜீவன் சொல்றோமே, அதான் சீவ. நம் போன்ற ஆன்மாக்கள், அதாவது ஓங்காரம் தான் நம் போன்ற உயிர்களின் ரூபமாக இருக்குது. அடுத்தபடி எப்படி இருக்கிறது? பரசிவ ரூபம். அதே ஓங்காரம் தான் பரமேஸ்வரன் பரம்பொருளுடைய ரூபமாகவும் இருக்கு. அப்படின்னா ஓங்கார ரூபமாக தான் நாமும் இருக்கோம், பரம்பொருளாக பரமேஸ்வரன் இருக்காரு. அப்படின்னா நாம் பசுவாகிய நாம் பரம்பொருளாகிய பதியை அடையலாம். ஆனால் நம்ம அந்த மலத்தை நீக்க வேண்டும். ஏன்? பதி என்பவர் பரம்பொருள், அவர் சுத்தமானவர், தூய்மையானவர். நம்ம அசுத்தத்தில் இருக்கோம், தூய்மை இல்லாமல் இருக்கோம். ஆகவே அந்த அசுத்தத்தை சுத்தம் செய்ய வேண்டும், சுத்தமாக்க வேண்டும். அதுக்கு இந்த மூணு மாயை கண்ணும் ஆணவத்தை விளக்க வேண்டும். அப்படி விளக்கிட்டோம்னா இந்த பசு, இந்த ஆன்மா, இந்த சீவ ரூபம் அந்த பரசிவ ரூபத்தை அடையலாம். ஆக ஓங்காரத்தின் ரூபமாகிய பரசிவ ரூபத்தை நம் போன்ற சீவ ரூபங்கள் மலங்களை நீக்கினால் அடைய முடியும். ஓங்காரமே பரசிவம், பரசிவமே ஓங்காரம். இவ்வளோ விஷயங்களை இந்த பாடல் அழகா, ரொம்ப அழகா கொடுத்துருக்கார். ஓகே, சரி, இதை நம்ம பாட பாட நமக்கு நம்ம சிவன்கிட்ட சேர்ந்துருவோமா அப்படின்னு கேட்டோம்னா, இதை நம்ம பாட பாட எனக்கு தெரிந்த வரையில் நாம் என்ன நினைப்போம், நம்ம மனசு என்ன நினைக்கும், நம்ம என்ன நிலையில் இருக்குன்னு தெரியாது, இந்த மூன்று நிலையில் ஏதோ ஒரு நிலை இருக்கும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி படிப்படியாக ஏறி ஏறி மேலே போனோம், சிவபரம்பொருளை அடைய வேண்டும். அதற்கு உரிய வழியை நாம் தேட வேண்டும். அந்த தேடல் ஆரம்பிக்கும். அப்படி அந்த தேடல் ஆரம்பிக்கும் போது நாம் ஒரு அடி எடுத்து வச்சால் சிவபரம்பொருள் 10 அடி எடுத்து வச்சு நம்மகிட்ட வந்துடுவார். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமே நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆகவே இந்த பாடலை பாடும் பொழுது நம்மை அறியாமல் நமது மனது தேடலை தேடும், சிவபரம்பொருளை அடைவதற்குரிய வழியை தேடும். அவரும் அதற்கு வழியை காண்பிப்பார். அந்த முறையில் இந்த பாடலை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பாடலில் எவ்வளவு அழகாக எவ்வளவு விஷயங்கள் நமக்கு கொடுத்திருக்கார் நம்ம திருமூலர். அவ்வளவு சிறந்த பாடல். நம்ம தெரிந்து கொள்வது ஓங்காரமே சிவம், சிவமே ஓங்காரம். அந்த ஓங்காரத்திலிருந்து தோன்றியது தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பொருட்களும். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. தவறாம உங்கள் கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மறுபடியும் பாடலை பார்க்கலாம். ஓங்காரத்துள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்காரத்துள்ளே உதித்த சராசரம், ஓங்கார தீதத்து உயிர் மூன்றும் உற்றன, ஓங்கார சீவ பரசிவ ரூபமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.